அடிஷனல் எஸ்பின்ற ஒரு போஸ்ட்டுக்கு வந்தேன். அது பிறகு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் அப்படின்ற ஒரு போலீஸுக்கு வந்தேன். இன்று அதை தாண்டி Deputy Inspector General of Police அப்படின்ற பொறுப்பில் காலையில் இப்போ தான் போய் கீழே கையெழுத்து போட்டேன். முடித்த உடனே உங்களை தான் முதல் முதல்ல சந்திக்கிறேன் அப்படின்ற மகிழ்ச்சி எனக்கு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நான் சந்திப்பது வெற்றியாளர்கள். வாழ்க்கையில மிகச்சிறந்த வெற்றிகளை ஒவ்வொரு முறையும் தக்க வைத்துக் கொள்கின்ற அந்த வெற்றியாளர்களை சந்திப்பதில் நான் உண்மையிலேயே பெருமை அடைகிறேன். அதுக்காக உங்களுக்கும் உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். பாண்டிச்சேரியில் நடந்த நிகழ்வுல உங்களுடைய பங்களிப்பு ரொம்ப சிறப்பாக இருந்திருக்குது. நீங்கள் எல்லோரும் உங்களுடைய திறமையின் அடிப்படையிலையும், இரண்டாவதாக உங்களுடைய உடலை வளர்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு சக்தியான யோகா கலையை நீங்கள் கற்றுக்க அதை செய்யணும்னு நினைக்கிறப்ப எனக்கு மனதில் மிகச்சிறந்த ஒரு ஆழமான ஒரு மகிழ்ச்சி எனக்கு ஏற்பட்டு இருந்துகிட்டு இருக்குது. அதனால் நேற்று இரவு நம்ம சங்கர் மாஸ்டர்கிட்ட பேசுகிறப்ப நான் கட்டாயமாக உங்களை நான் சந்திக்கிறேன் என்று சொன்னேன். நான் ஸோ உங்களை நான் சந்திப்பதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் ஒரு வெற்றிக்கான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் இன்னும் நிறைய சாதனைகளை புரிந்து தமிழ் மண்ணிற்கும் இந்திய தேசத்திற்கும் பெருமை தேடி தருகின்ற வீரர்களாக வர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு விஷயமும் கூட இல்லை, நான் மிஸ் பண்ணதுல வந்து உங்களை உருவாக்குறதுக்காக இங்கே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உங்களுடைய மாஸ்டர்ஸ் எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் எனது அதாவது யோகா மாஸ்டர் சங்கர் இருக்கிறாரு. உங்களை கற்றுத்தருவதோடு மட்டுமல்லாமல் உங்களை வாழ்க்கையில் உயர்த்து கொண்டு போவதற்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாரு. இன்று நான் கேள்விப்பட்ட அளவுக்கு திருப்பூர் மாநகரத்துக்குள்ள மட்டும் ஒரு ஐம்பது ஆசிரியர்களை எல்லாம் உருவாக்கி ஐயாயிரம் மாணவருக்கு மேல் அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது இன்றைய அவர் எடுக்கின்ற அந்த முயற்சி ஒரு மாவட்டத்தோடு மட்டும் இல்லாமல் இந்த மாநிலத்திற்கு ஒருங்கிணைந்து இந்த மாநிலத்தோடு இல்லாமல் ஒரு இந்திய தேசத்திற்கு முழுவதும் பரவி நம்ம இந்திய தேசத்தை தாண்டி இந்த உலகம் முழுவதும் பரவுவதற்கு அவருடைய ஆற்றல் பெருகட்டும். அவருடைய துணைவியார், அவருடைய குழந்தைகள் என எல்லோரும் இந்த பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறீங்க. அந்த டீம், இந்த டீம் எல்லோருக்கும் my greatest salute to all. Wish you all the best. Thank you.
வேல் மட்டும் மன்னனுக்கு வெற்றி கொடுக்காது, அவருடைய இந்த செங்கோன்மை தான் வெற்றி கொடுக்கும், உண்மையான வெற்றி அப்படிங்கிறத சொல்லுவார். அந்த மாதிரி அதே மாதிரி இன்னொரு குறளும் வரும், அதுவும் ஒரு சால குறள், யாதெனின் யாதெனின் நீக்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். இந்த திருக்குறளை உதடு முட்டாது. அதே போலதான் அவர் வந்து இந்த பொறுப்பு எவ்வளோ பெரிய பொறுப்புல வந்தாலும் அந்த உதடுகள் முட்டாத மாதிரி அந்த பொறுப்பின் மூலமா தனக்கு எதுவும் ஒட்டாம பார்த்துக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த உதடுகள் மட்டுமே.
எல்லாம் வச்சிருக்கிறாரு. அந்த மாதிரியான வாய்ப்புகள் வருகிற போது கடைசியாக ஒன்று சொல்ல விரும்புகிறோம். இந்த கறந்த பால் நுரை பொங்க, என்ன வட்டநிலா பானையிலே பச்சரிசி போட்டு வைத்த பொங்கல் கரைந்த பால் நுரை பொங்க வடிவது போல் உங்கள் உயர்வு கண்டு எங்கள் உள்ளமெல்லாம் பொங்குகிறது. கருவண்டு மலர் தேடி சேகரித்த தேன்துளி இதழில் பட்டுவிட்டால் எப்படி தித்திக்குமோ அதுபோல உங்கள் நிலை ஒவ்வொரு முறை பார்க்கிற போதும் தித்திக்கிறது எங்களுக்கு. நாவுக்கரசர் பெயர் கொண்ட நல்லவரே, நானிலம் போற்ற நெடுங்காலம் உயர்ந்து வாழ்ந்து வாழ்ந்தோங்கி எங்களை வாழ்த்த வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
அருமையான கவிதை உருவாக்கிட்டீங்க. மிக்க மிக்க நன்றி.